வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் என் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அப்பொழுதுதான் அந்த தினத்திலே பஞ்சாங்க பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். முதலாவதாக அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் பழையதை எரித்துவிட்டு புதியதை உடுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது தீய எண்ணங்களை, நமது மனதில் உள்ள தீய எண்ணங்களை அழித்துவிட்டு தூயமாக இருக்கக்கூடிய எண்ணங்களை நமது மனதிலே நிலைநிறுத்தி லோகத்தில் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் கண்டிப்பாக சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த போகி பண்டிகையை பற்றி நமது சேனலில் ரொம்பவும் விவரமாக போகி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். எல்லாரும் அந்த பதிவை பார்த்துட்டு அதன் பிரகாரம் இந்த போகி பண்டிகை அன்றைய தினத்திலே அனைவரும் கடைபிடித்து கொள்ளுங்கள். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 29ஆம் நாள், கடைசி நாள்.
14/01/2023 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கியமான ஒரு செய்தி, இன்றைய விசேஷம் என்னவென்று கேட்டீர்களேயானால், இன்றைய போகி பண்டிகை ரொம்ப ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இதில் என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி சிராத்த திதி சாப்ப சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி. இதுதான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமே. அதனால் எல்லாரும் இன்றைக்கி சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதமாக இருக்கிறதுனால கார்த்தாலேயே உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று கார்த்தாலேயே போகணும், காலையிலேயே செல்ல வேண்டும். அங்கே விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவரது பாதங்களிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஸ்ரீ முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 29ஆம் நாள், கடைசி நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 14/01/2024. சூரியோதயமானது காலை 6:38 மணிக்கு. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருதௌ, மாசம் ஆக்ரஹாயணம் மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி 14 நாழிகை 19 வினாடி, பிற்பகல் 12:22 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது சாப சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சாப சுக்லபக்ஷ சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்கள் அநேகரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருதோஷமும் உங்கள் அனைவரது குடும்பத்தையும் வந்து சேரும். இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சாப சுக்லபக்ஷ சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு பௌஷ மாசே மகர மாசே சுக்லபக்ஷ சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த சந்திரவம்சாவை சாந்திரமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. இன்றைய நட்சத்திரமானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 20 நாழிகை 21 வினாடி, பிற்பகல் 2:44 வரை. அதன் பிறகு சரபுஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். அதாவது ஜனனம் பிறந்த நாளை கொண்டாடுவது என்றால் நாம் ஜனனம் எடுத்த அன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்தில் தான் செய்ய வேண்டும்.
நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக 100 மடங்கு அசுப பலனானது நம்மளையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். இதுவும் உண்மை. யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் 2:44 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் கடைசி நாள். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது சூன்ய மாதமாகவும் பேடை மாதமாகவும் இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவருமே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அங்கிட்ட நாங்கள் வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போனோம், இன்றைக்கி போகக்கூடாதா அப்படின்னாக்கா பண்டிகை என்பது வேறு, அது வந்து நித்திய கர்மாவில் வந்துடும், அன்றாட பணிகளில் வந்துடும். அதெல்லாம் தாராளமாக போங்கோ, அதெல்லாம் தப்பே கிடையாது. புதுசாக எதையும் தான் நம்ம செஞ்சுட்டு பிரயாணம் பண்ணக்கூடாது. அதாவது சுற்றுலா போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், லீவு நாளாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் கடைசி நாள், போகி பண்டிகை, வியசிரா, சுக்லபக்ஷ வல்லபிரை சதுர்த்தி விரதம், சாப சுக்லபக்ஷ வல்லபிரை சதுர்த்தி திதி, மகர ரவி அதாவது உத்தராயண புண்ணியகாலம் மகர மாதம் தை மாதமானது 59 நாழிகை 24 நிமிடத்து 59 நாழிகை 24 நிமிடத்திற்கு தை மாதம் மகர சங்கராந்தியானது பிறக்கிறது. அதாவது திங்கட்கிழமை அன்று காலை 6:24. ஏன்னா சூரியோதயம் வந்தால் இன்றைக்கி 6:39, அதை கணக்கு பண்ணி நம்ம பண்ணணுமே தவிர 6 மணியை பேஸ் பண்ணி செய்யக்கூடாது. அதான் சாஸ்திரமே சொல்லியிருக்கா. அது ஏற்கனவே நம்ம பதிவில் போட்டிருக்கேன் நான். இன்றைய ராகு காலமானது மாலை 5 மணி முதல் 5:08 முதல் 6:38 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:38 முதல் 2:08 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:38 முதல் மாலை 5:08 வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் பீடை மாதமாகவும் சூன்ய மாதமாகவும் இருப்பதால், இன்றைய மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம் புனர்வசு நட்சத்திரம், அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:33 முதல் காலை 9:10 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:10 முதல் பிற்பகல் 2:44 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:44 முதல் இரவு 8:20 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:20 முதல் பின்னிரவு 1:46 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:46 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 7:22 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.